என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு பாவமா இல்லையா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 28ஆம் வசனம் முடிய. பாவமா இல்லையா? பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 22வது வசனம். நம் குடும்பங்களில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் நடக்கும் பட்டிமன்றம் அதிநவீன நாகரிக உடைகள் உடுத்துவது பாவம், பாவமில்லை. திரைப்படங்களை பார்ப்பது பாவம், பாவமில்லை. இந்த மாதிரியான விவாதங்கள் அடிக்கடி நடைபெறுகின்றன. இதற்கு காரணம் தலைமுறை இடைவெளி மட்டுமல்ல, முக்கியமாக பொல்லாங்கற்ற பல காரியங்களில் சாத்தான் பொல்லாப்பை புகுத்தி வருகிறான். பாவ கசப்புகளை தேனில் தோய்த்து விற்பனை செய்கிறான். நாகரிக உடைகள். அநேக ஆண்கள் தங்கள் கைகள் முழுவதையும் அல்லது முழங்கை வரைக்கும் மறைக்கும் ஷர்ட்டுகள் அணிந்து கொண்டிருக்க, பெண்களில் பலர் கைகளை மறைக்காத, கைகளே இல்லாத சட்டைகளை அணிந்து தோள்களை காட்டுவது ஏன்? இதே போன்று சில அதிநவீன உடைகள் இவர்கள் கண்ணியமற்றவர்கள் என்று காட்டி கொடுப்பது போல் இருக்கின்றன. பாலுணர்வை தூண்டுகின்றன. நம் பிள்ளைகள் இப்படி உடுத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதா என்று கேட்கிறார்கள். திருமறை சொல்லும் பாவ பட்டியலில் இது சொல்லப்படவில்லை. ஆனால் அது பொல்லாங்காய் தோன்றுகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. திரைப்படங்கள். குழந்தைகள் முதல் பெரியோர் வரை கதை கேட்க விரும்புவர். அதனால்தான் கிறிஸ்து கூட மனம் திருந்திய மைந்தன், நல்ல சமாரியன் கதைகள் சொல்லி ஆழமான ஆன்மீக கருத்துக்களை நம் மனதில் பதிய செய்தார். இப்படி கதைகளை காட்சிப்படுத்தி நல்ல வாழ்வியல் உண்மைகளை திரைப்படம் ஆபாசமில்லாமல் காட்டுமானால் அதை போன்ற நல்ல ஊடகம் வேறொன்றும் இல்லை.
இயேசு என்ற பெயரில் கிறிஸ்துவின் வரலாற்றை சொல்லும் திரைப்படத்தில் கூட ஏரோதுவின் முன் ஆபாசமான நடனம் ஆடும் காட்சியை புகுத்தி சிற்றின்ப பிரியர்களை ஈர்த்து அதன் மூலம் பொருளீட்டுவதே தயாரிப்பாளர்களின் தலையாய நோக்கம். ஒரு முன்னேற்ற கருத்துடைய போதகர் சுமார் 20 வருடங்களுக்கு முன் சொன்னார், என் பிள்ளைகள் சினிமா பார்க்க விரும்பினால் நான் கூடவே அமர்ந்து பார்ப்பேன். ஆபாச காட்சிகள் வரும்போது நிறுத்தி விடுவேன். இன்றோ இதுவும் சாத்தியமல்ல. ஆனால் பொல்லாங்காய் தோன்றுகிற காரியங்களால் நிறைந்தது திரைப்படம். ஆயிரத்தில் ஒரு படம் நல்ல கருத்தை துணிந்து ஆபாசம் இல்லாமல் சொல்லக்கூடும். அதை மட்டும் பாருங்களேன். முடியுமா? பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது, நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 12வது வசனம். எனவே தகுதியானவற்றை அனுபவியுங்கள், அடிமைப்படாமல் அனுபவியுங்கள். இதுபோல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது சரியா தவறா என்று தீர்மானிக்க முடியாத காரியங்கள் குறுக்கிடக்கூடும். அப்படிப்பட்ட காரியங்களை தவிர்த்து விடுங்கள். அப்போதுதான் இவர்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று பிறர் சாட்சி சொல்லக்கூடும். எப்படியும் வாழலாம் என்பதல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எப்படியும் வாழலாம் என்பதல்ல, இப்படிதான் வாழ வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிறாயோ, கண் காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். உலக இன்பம் நம்பாதே நம்பாதே, அதன் இச்சையாவும் ஒழியும் ஒழியும், உன் ஜீவன் போகும் நாளிலே நாளிலே ஓர் காசும் கூட வராதே. இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். அல்லேலூயா, இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலந்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். ஜபம். பரிசுத்தமான தெய்வமே, பொல்லாப்பற்ற நல்ல காரியங்களை மட்டுமே செய்யும் நற்புத்தியை தாரும். ஆமென்.